அணிலும் கொய்யா பழமும். ஒரு காலையில் அணில் ஒன்று சாலை ஓரமாக நடந்து கொண்டிருந்தது. வெயில் ஒளிர்ந்தது. பட்டாம்பூச்சிகள் சிரித்துக்கொண்டு பறந்தன. அப்போது சாலையின் ஓரத்தில் ஒரு பசுமை ஒளிர்ந்தது. அணிலின் கவனத்தை ஈர்த்தது. அடடா, இது என்ன என்றான் அவன். அருகில் ஓடி சென்று பார்த்தது. அது ஒரு சிறிய கொய்யா செடி தனியாகவே வளர்ந்து கொண்டிருந்தது. நான் இதை வீட்டுக்கு எடுத்து சென்று என் தோட்டத்தில் நட்டுவிடலாம் என்று மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டது. மெல்ல தன் சிறிய முனை கைகளால் செடியை எடுத்து வீடு திரும்பி தனது தோட்டத்தின் ஒரு பக்கத்தில் அதை நட்டு வைத்தது. அன்றிரவு அணிலின் கனவில் கொய்யா பழங்களைப் பற்றி கனவு கண்டது. கிளைகளில் கொய்யா பழங்கள் தொங்க சிரித்தபடி கனவில் பறித்து சாப்பிட்டது. ஆனால் அடுத்த நாள் காலை, அம்மா என்று அணில் அழுது கொண்டு ஓடி, கொய்யா செடி காய்ந்து விட்டது என அழுதது. அவனது அம்மா அணில் வெளியே வந்தாள். அம்மா, கொய்யா செடி நன்றாக இல்லை என்று கூறி அழுதது. அம்மா அணில் மெதுவாகச் சிரித்து, தங்கமே, செடிகளும் நீர் தேவைப்படுகின்றன. நீர் இல்லையெனில் அவை வளர முடியாது. ஓ, நான் நீர் ஊற்ற மறந்துவிட்டேன் என்றான் அணில். பரவாயில்லை செல்லம், இப்போ நீர் ஊற்று, நாள்தோறும் இதை பார்த்துக்கொள் என்றாள் அம்மா. தின்கு சிறிய துடுப்பு ஊதியுடன் செடியை நீரூற்றி அன்று முதல் ஒவ்வொரு நாளும் அதை கவனித்தது. பேசினான், பாடினான், நேசத்துடன் வளர்த்தது. ஒரு நாள் கொய்யா மரம் பெரியதாக வளர்ந்தது. சிறிய ஒரு காயும் தோன்றியது. கொய்யா என்று சிரித்தது அணில். அது தினந்தோறும் வளர்ந்து ஒரு பெரிய பச்சை பழமாக மாறியது. ஒரு காலை அது முடிந்து பசுமைமாயும் மஞ்சளுமாயும் ஒளியிழைத்தது. தின்கு அதை மெதுவாக பறித்து ஒரு கொய்யா பறித்து கடித்தான். உம், இனிமை என்றான் அவன். மகிழ்ச்சியில் துள்ளியது. அவன் அம்மாவிடம் ஓடி, நீ எனக்கு சொன்னதற்காக நன்றி அம்மா என்றது. அம்மா சிரித்தாள். நீ அதை அன்போடு வளர்த்தாய். அந்த நாளில் இருந்து அணில் சிறந்த தோட்டக்காரனாக மாறினான். அந்த கொய்யா மரத்தில் நிறைய கொய்யா பழம் பழுத்து தொங்கியது. சந்தோஷமாக மரத்தில் ஏறி கொய்யா பழம் சாப்பிட்டது அணில். செடி மரம் வளர தண்ணீர் மிக அவசியம். செய்வீர்களா குழந்தைகளே? செய்வீர்களா குழந்தைகளே? Very good. மீண்டும் அடுத்த கதையில் சிந்திப்போம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க.